Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம பாசிப்பருப்பு வச்சு ரெசிபி தான், ரெசிபி இல்லை ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாசிப்பருப்பை வச்சு கூட்டு அப்புறம் பாயாசம் பண்ணி எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் பாசிப்பருப்பு வடை யாருமே பண்ணி சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நான் இந்த வடை பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். நான் எப்போவுமே பாசிப்பருப்பு வாங்கின உடனே தீயில லைட்டாக, அதாவது ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருவேன். அதனால பூச்சி புழு எதுவுமே சீக்கிரமே நமக்கு வராது. ஸோ நான் வறுத்த பாசிப்பருப்பு தான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வறுக்காட்ட பருப்பாக இருந்தால் கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த பருப்பு தான் வடைக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ராவாக, அதாவது பச்சை ஸ்மெல் அடித்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த பாசிப்பருப்பை ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த பருப்பை ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுக்கணும். நான் பாசிப்பருப்பை கழுவி ஊற வைக்கிற வீடியோ எப்படியோ டெலீட் ஆயிடுச்சு. இப்போ ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. கை வச்சு அமுக்கும்போது இந்த மாதிரி துண்டாக கட் ஆகணும். ஸோ இந்த அளவுக்கு ஊறினா போதும். இப்போ ஊறின பாசிப்பருப்புள்ள தண்ணியை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த பருப்பை அப்படியே ஒரு மிக்சி ஜார் அல்லது பிளெண்டரில் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த பருப்பை ஒன்று ரெண்டாக குறை குறைப்பாக, அதாவது பருப்பு அரைஞ்சிருக்கணும், ஆனால் நல்லா நைஸாக அரைஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி பல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துரு துருன்னு அரைச்சி எடுத்துக்கணும். பருப்பு நல்லா அரைஞ்சிடக்கூடாது, பிறகு நமக்கு வடை ஒரு மாதிரி மழுமழுன்னு ஆயிரும். அரைச்ச பருப்பை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி, அப்புறம் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, கொஞ்சம் கட் பண்ண கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு, அப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெப்பர் பொடி, கடைசியாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாசிப்பருப்பு பஜ்ஜிக்கு பச்சை மிளகா சேர்த்து தான் பண்ணணும், மிளகாத்தூள் சேர்த்து பண்ணக்கூடாது, டேஸ்ட் மாறிடும். இந்த பாசிப்பருப்பு வடையை மும்பையில் மூங் பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. இங்கே உள்ள ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகளெல்லாம் இது ரொம்பவே ஃபேமஸ். ஒரு பிளேட் பார்த்திங்கன்னா ரொம்பவே ரேட்டு கம்மி தான், ஒரு ஃபேமிலிக்கு தாராளம் காணும். ஆனால் அதை விட வீட்டிலேயே நம்ம பண்ணால் ரொம்பவே சீப்பாக பண்ணலாம். அதே நேரம் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்து பாசிப்பருப்பை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ கேஸ்டவில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயை இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடாக்க வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. பருப்பு நல்லா கையில் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு பவுலில் கொஞ்சமாக இந்த மாதிரி நார்மல் தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கையை நல்லா தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடா மாதிரி நம்ம கிள்ளி கிள்ளி போட வேண்டியதுதான். பக்கோடா சைஸ் பார்த்திங்கன்னா சின்னதோ பெருசோ உங்கள் தேவைக்கு தக்கன கிள்ளி போட்டுக்கோங்க. எண்ணெயோட அளவு பார்த்திங்கன்னா இந்த பக்கோடா மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அப்போ தான் எல்லா இடமும், அதாவது ஈவனாக ஒன்று போல் வேகும். ஒரு சைடில் லைட்டாக வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம்.
பாருங்கள், பஜ்ஜி கொஞ்சம் கூட எண்ணெயில் உதிரவோ பாத்திரத்தில் ஒட்டவோ இல்லை. பருப்பில் கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் கூட இந்த மாதிரி நமக்கு பக்கோடா கிடைக்காது. ஸோ அரைக்கும் போது தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சைடும் நல்லா வெந்து கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ அடுத்த பேட்சை போட்டு எடுத்துக்கலாம். நான் சின்ன கடாய் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கிறேன். நீங்கள் பெரிய கடாய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டு பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சுட சுட ஈவினிங் டீ காஃபிக்கு இந்த Moong bajji செம காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி மற்ற பருப்புகளை விட இந்த பாசிப்பருப்பு பஜ்ஜி பார்த்திங்கன்னா ரொம்பவே கணிசமாக இருக்கும். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் பாசிப்பருப்பு போட்டேன். அதில் எனக்கு ஒரு பிளேட் அளவுக்கு பக்கோடா கிடச்சிருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நான் இதே மாதிரி வேறையும் நிறைய இன்ட்ரெஸ்டான யூனிக்கான ரெசிபிஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எங்களோட மலேசியா ட்ரிப்பையும் நான் ரீசெண்டாக அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அந்த விளாக்ஸையும் செக் பண்ணிக்கோங்க. தேங்காய் சட்னி, டொமேட்டோ சட்னி, க்ரீன் சட்னி ஏதாவது ஒரு சட்னியில் இந்த பக்கோடாவை டிப் பண்ணி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததோட விடாமல் நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.